ஹலோ காய்ஸ், டுடே நம்ம எங்கே போகிறோன்னா சிங்கப்பூர் ஜூ போகிறோம்.
யாக்கா
இதுதான் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு. இப்போ நாங்கள் கிளம்பி கீழே பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறோம். இதில் தான் பஸ் ஸ்டாப்பு. இங்கே பஸ் ஸ்டாப்பில் நானும் என் ஒய்ஃபும் கிளம்ப வரணும். அவள் எனக்கு இப்போ இடம் தராமல் அவளே ஆல்ரெடி உட்காந்துட்டான். நான் உட்காந்துட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும். இங்கே நிறையா பொண்ணுங்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட நாங்களும் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பொண்ணுங்க வெயிட் பண்றது மட்டும் தான் தெரியுது. காட்டு கால
இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இது என்னது கம்யூனிட்டி சென்டர் வருது. கம்யூனிட்டி சென்டர் கம்யூனிட்டி சென்டர்னால் என்னென்னா லைக் இங்கே யோகா, ஜூம்பா, டான்ஸ் கிளாஸு அந்த மாதிரி கம்யூனிட்டி ரிலேட்டடாக வரும்.
கால் எது காட்டுற? ஸ்போர்ட்ஸு.
ஸ்போர்ட்ஸு. இப்போ வயசானவங்கெல்லாம் வீட்டில் சும்மா இருக்காமல் இங்கே வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் வந்து டியூஷன் அந்த மாதிரிலாம் இங்கே நடக்கும். ஸ்பெஷல் கிளாஸஸ் அந்த மாதிரி. அதுக்காக இது இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. முடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பஸ் வந்துருச்சு, டூ நைன்ட்டி டூ. நம்ம டைமுக்கு ரெண்டு பஸ் வருது. ஒரு பஸ் ஆட்கள் இறக்கிட்டு இருக்கு, இன்னொரு பஸ் வந்துட்டு பேக்கு வருது. இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இன்டர்சேஞ்சிலேருந்து இங்கேருந்து எயிட் ஸ்டாப்பில் போகணும். எனக்கு எயிட் ஸ்டாப்பை தாண்டி இறங்கிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் மாறணும். இதுவே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும்னு போட்டிருக்காங்க. இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் போகணும். பஸ்ஸுலேருந்து இறங்கியாச்சு. பஸ்லேருந்து இறங்கி இப்போ நம்ம வந்துட்டு இங்கே ஷட்டில் இருக்கும். ஸோ அந்த ஷட்டிலில் நம்ம ஏறி போகணும். ஸோ அந்த ஷட்டில் தான் தேடிட்டு இருக்கோம். இதில் ஷட்டில் இருக்குது, இதுதான் நினைக்கிறேன்.
கரெக்ட், இதுதான் இந்த ஷட்டிலில் தான் போகணும். இப்போ நாங்கள் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே ஏறி ஜூவில் போய் இறங்கிடலாம். இதில் வந்துட்டு த்ரீ ஸ்டாப்ஸ். டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பஸ் தான் ஷட்டில். ஸோ இது வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு டென் மினிட்ஸ் ஒன்ஸ். நம்ம டிக்கெட் வந்து ஆன்லைன் கிடையாது. இங்கே வந்துட்டு நம்ம டிரைவர்கிட்ட கார்டு கொடுத்து டிக்கெட் எடுத்துக்கலாம். பஸ் கிளம்பிருச்சு. பஸ் கிளம்பி போயிட்டுருக்கு. நான் பேசுகிறத பார்த்து என்னோட பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே வரா, எதுக்குன்னு தெரில. ஸோ இதை மேப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரெண்டு ஸ்டாப் இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாப் வந்துட்டு பேர்ட் பேரடைஸ், ரெண்டாவது வந்து சிங்கப்பூர் ஜூ. நம்ம வந்துட்டு சிங்கப்பூர் ஜூ தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் இந்த ட்ராவலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க.
உங்கள் ஹேண்ட்ஸம் பாய் கூட போகிறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்குங்க.
நம்ம இறங்குனதுமே ஃபுல்லாக மழை தான் பெய்யுது. இங்கே வந்துட்டு நம்ம இப்போ டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் கவுண்டர் தான் போயிட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வந்தோம்னா இந்த ஸ்டா இந்த இடம் வருது. ஸோ இங்கே ஃபுட் கோர்ட் இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவைன்னா இங்கே ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே டிக்கெட் கவுண்டருக்கு போக வேண்டியதான். நம்ம ஆன்லைனில் தானே. Touch the screen to begin, collect the print out ticket. இதில் போயிட்டு டூ கொடுத்துட்டியா?
பே.
இன்னும் ஒரு நிமிஷம். ஆ, பே கொடுத்துட்டு. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு என்டர் ஆக போகிறோம். டிக்கெட்டை காமிச்சிட்டு இதில் ஸ்கேன் பண்ணி நம்ம டிக்கெட்டில் கியூஆர் கோட் இருக்கும். ஸோ அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படி என்டர் ஆக வேண்டியதான். டோட்டல் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ninety eight dollar. Ninety eight டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வரும். யா, சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். ஸோ இந்த டிக்கெட்டோட ட்ராமும் சேர்ந்து தான் வரும். ஸோ நம்ம நடக்க வேண்டியதில்லை, ட்ராமில் ஏறி போகலாம் பாதி தூரம். நாம் எங்கே இருக்கோம்?
இங்கேருந்து ட்ராம் இங்கே இருக்குது. இப்போ நம்ம போகிற பாதை வந்துட்டு புலி பாதை, அதாவது ம மலையன் டைகர். இப்போ அதை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். சிங்கப்பூரில் வந்துட்டு எப்படின்னா வைல்ட் லைஃப் மாதிரியே வச்சுருக்குறாங்க எல்லாத்தையுமே. நம்ம வந்துட்டு ஜூக்குள்ளே போகிற மாதிரியே இருக்காது, காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போகிறது வந்துட்டு
ஓடி வர மாதிரி தான் இருக்கு.
டைகரை தான் பார்த்துட்ருக்கோம். டைகர் எங்கேருந்து வேணாலும் வரலாம், இங்கேருந்து கூட வரலாம்.
உருட்டு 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 உருட்டு
இந்த செடியெலாம் நம்ம பார்க்கவே முடியாது, ஆனால் இங்கே இருக்குது.
உருட்டு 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 உருட்டு.
காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம் இப்போ, அடர்ந்த காட்டுக்குள்ளே. இந்த பேர்ட் நேம் வந்துட்டு ஒயிட் ஃபெலிகான் இங்கே இருக்குது. நம்மளுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டே இல்லை, மீட்ரு கூட இல்லை. அழகாக அங்கேருந்து குதிச்சு வந்துடும். இதுதான் ட்ராமு. நம்ம இந்த ட்ராமில் ஏறி தான் ஒரு ஒரு பிளேஸாக போகணும். நம்ம அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இதுதான் நீ உரங்குட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நம்ம இந்தியா மாதிரி இங்கே கேஜிலலாம் போடாமல் அப்படியே அதோட லிவிங் ஸ்டைல் ஈகோ சிஸ்டம் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் அதுவே ட்ரெயின் ஆகி இருக்குது. அது நினச்சா அழகாக அங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ணி வந்துடலாம். ஆனால் அது ஜம்ப் பண்ணாமல் அங்கேயே நின்று அது விளையாடிட்டே இருக்குது. அங்கே ஒரு உராங்குட்டான் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
இங்க ஏதோ ஒண்ணு பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கு பாரு.
இந்த அனிமல்ஸ்லாம் ஃப்ரீயாக விட்ருக்காங்க, அதுக்கு எதுவுமே பண்ணாமல். இது அழகாக நினச்சா அது கீழே வந்துடலாம். இந்த இதெல்லாம் இப்போ இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அழகாக இங்கேயே வந்துடும். பக்கத்தில் வந்து இதெல்லாம் தொட்டு பார்க்கலாம். இங்கே வந்துச்சுன்னா நம்மளாம் பார்க்குது.
சீத்தா அங்கேயும் இங்கேயும் உலாவிட்டே இருக்குது, பசியில் உலாவிட்டே இருக்குது.
அது செம்ம பசியில இருக்கு.
எப்போ யாருக்கு ஆமாம் பசியில் இருக்குது, யாரா கிடைப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இதுதான் ஐ ஜூஸ் சிங்கப்பூர். நம்ம வந்துட்டு பே பண்ணோன்னா இங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நாலு ஆரஞ்சு ஆட்டோமேட்டிக்காக போய் அதுவே ஜூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு இதில் கொடுத்துரும். இப்போ நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக இது வந்துடும். இது சீத்தா.
என்னது?
ஜிராஃபிக்கு நம்ம இப்போ ஃபீட் பண்ணலாம். ஃபீட் பண்ணணும்னா எட்டு டாலர் நம்ம கொடுத்தோன்னா நம்ம கையால் ஃபீட் பண்ணுவாங்க, ஃபீட் பண்ண வைப்பாங்க. அதுதான் இந்த பிளேஸ். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா அதுதான் பண்ணுறாங்க. இப்போ இந்த க்யூவில் நிற்கிறாங்கல்ல, அந்த க்யூவில் நிற்கிறவங்கலாம் ஃபீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் பண்ணலாம். எட்டு டாலர் கொடுத்தோன்னா அவங்க ஃபீட் பண்ண வைப்பாங்க. ஃபீட் பண்ணிவிட்டு இந்த இருக்குது ஜிராஃப். அப்புறம்னா ரெப்டோப்பியா போகிறோம். அதாவது ஸ்னேக்ஸு, ரெப்டைல்ஸ் இருக்கிற இடம். அடுத்தது எங்கே போகிறோம்னா டாட்டாய் ஷெல்டர் போகிறோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் சுற்றியாச்சு. ஃபுல்லாக வேர்த்துருச்சு. உனக்கு வைக்கலையா?
நான் வேர்வையாலே குளிச்சிருக்கேன்.
இன்னும் போயிட்டே தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் முடியும்னு தெரியல. லாஸ்ட்டாக டைகர் பார்க்க போகிறோம். டைகர் தான் இன்னும் பார்க்கல.
டைகர் இருக்கு, ஆஸ்ட்ரிச் இருக்கு, ஹிப்போபொட்டமஸ் இருக்கு.
இந்த இருக்குது, அதுதான் இன்னும் பார்க்கல. அது பார்த்துட்டா வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். முடியலை நடந்து நடந்து. சீ லயன் சீ லயனுக்கு ஃபுட்டு கொடுக்குறாங்க.
இங்கே தான் அந்த ஷோ நடக்கும், லைக் ஸ்ப்ளாஷ் ஷோ. ஸ்ப்ளாஷ் ஷோனா அந்த சீ லயன் இருக்கும்ல, அதுக்கு ஃபுட்டு கொடுத்து அது வந்து குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டு இருக்கும் அது.
ம்
அதுக்கப்புறம் கழுகை வந்துட்டு கையில் பிடிப்பாங்கல்ல, ஃபுட்டு வச்சு கொடுத்து கையில் வந்து நிற்குமே அந்த ஷோ.
ம்
ஆனால் அது டைமிங் எப்போன்னு தெரில. கடைசியாக டைகர் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. ஆனால் டைகர் தான் தூங்கிட்டே இருக்குது. கடைசியாக இருக்குது. இதான் இந்த ரெண்டு டைகர் தான். இதுக்கு தான் இவ்வளோ தூரம் நடந்து வந்துருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது வராதுன்னு நினைக்கிறேன்.
லயனை விட இதுக்கு தான் சேஃப்டி அதிகமாக இருக்குது பார்த்தியா? தண்ணி டிஸ்டன்ஸ்லாம்.
ஆமாம், கடைசியாக டைகர் முழிச்சிருச்சு. ரெண்டு டைகர் தூங்கிட்டு இருந்தது முழிச்சிருச்சு.
தூங்கிட்டு இருந்த புளியை தட்டி எழுப்பிட்டாங்க யாரோ.
ஸோ நீங்கள் சிங்கப்பூர் ஜூ விட்டு வெளியே வந்ததுமே இந்த மாதிரி ஷாப்பிங் இருக்கும். அந்த ஜூவில் இருக்கிறத பேஸ் பண்ணி இதில் நம்ம ஏதாவது வாங்கிட்டு அப்படியே போகலாம். கடைசியாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஸோ நான் வந்து பரோட்டா ஆர்டர் போட்டிருக்கேன். இது என்னது? Meat ball spaghetti.
Meat ball pasta.
Spaghetti western. நம்மளுக்கு வெஸ்டர்ன் பிடிக்காது. ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டு ஸ்டைல். நம்மளுக்கு ஆர்டர் ரெடி ஆகிட்டு இருக்குது இங்கே பரோட்டா. மோஸ்ட்லி அப் அப்ராடில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஃபுட் கோர்ட்லாம் ஊரில் இருக்கோம்னா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருவாங்க டிவைஸ். நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஃபுட் கோர்ட்டில் எவ்வளோ பெரிய இடம் இருக்கும், அங்கே வந்து எங்கே வேணாலும் உட்காந்துடலாம். உட்காந்து நம்ம ஆர்டர் ரெடி ஆனதுமே இந்த இது பீப் அடிக்கும். ஸோ பீப் அடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம போய் கொடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ எனக்கு வந்துட்டு அதுதான் விட்டுங்க. இப்போ இப்போ எனக்கு வந்துட்டு நான் பீப் அடிக்க ஸ்டார்ட் ஆகலை. பீப் அடிச்சிச்சுன்னா நான் போய் இதை கொடுத்தேன்னா என்ன என்னோட ஆர்டருக்கு கொடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கொடுப்பேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்துட்டு இது அலர்ட் வர ஆரம்பிச்சிச்சா, அலர்ட் வந்துடுச்சுன்னா நம்ம போய் ஹோட்டலில் கொடுத்து வாங்கிடலாம். Thank you.
ஆர்டர் போட்டது வந்தாச்சு. பரோட்டா. நம்ம ஊர் பரோட்டா மாதிரிலாம் இருக்காது, ஆனால் தின்னு சாப்பிட்றலாம், நல்லா தான் இருக்கும். கடைசியாக ஐஸ் சாப்பிட போகிறோம். மேடம் வந்து சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. ஓகே காய்ஸ், ட்ரிப் எண்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். நாங்கள் வெளியே வந்துருச்சோம். ஷட்டிலுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஷட்டில் வந்துருச்சுன்னா இந்த ஷட்டில் வந்துருச்சு. ஸோ இதில் ஏறி அப்படியே போக வேண்டியதான். Okay guys, see you on next video. Bye bye.